நல்ல விஷயமா?
ஆ.
சரி, இப்போ பொறிச்சொல்லு தாங்கோ, ஏனையவர்கள் இணைந்து கொள்ளலாம். அது நேரம் பயணம் பயிர்வும் ஒன்பது முப்பதுக்கு இருக்கின்றது. ஒரு முறை எல்லோரும் கேட்டுவிட்டு தட்டு கொடுப்பை தயவு செய்து இந்த ஒழிச்சு கொண்டிருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வாங்கோ. இவர் சரோஜினி சோதராஜா எல்லாம் அவரெல்லாம் அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் வந்துட்டு வர்றது. காலையில் என்ன செய்யறேன் நம்ம
இன்னும் அவ சொல் இன்னும் பிரச்சனை வாணிமோகன். அவாக்கு அந்த நேர வரையில்லாம தடக்கப்பட்டு தடக்கப்பட்டு தான் வர்றா. ஏன்னு தெரியல. நான் சொன்னேன் அது ச-
ஏன் என்ன பிரச்சனை? இதை கேட்க சொல்லுங்க. FirstAudio டொன்னேட்டை போட்டுட்டு.
ஓ நான் மகன் அஹ், கொண்டு அதை செய்வீங்கன்னு சொல்லி. ஓ இல்லாட்டி அவ கேட்க சொல்லலாம்.
சரி, தகை தகையை தாங்கோ. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் தகை தகை. ஏனையவர்களும் ஓடோடி வந்து உட்காரலாம். உங்கள் உங்களோட நிகழ்ச்சிகளுக்கு வந்து உட்காராம சேகர்கள் உட்பட இல்லை எல்லா தொகுப்பாளர்களும் நீங்கள் காலையில் இரவு வரைக்கும் வேலை செய்கிறேன்னு சொல்கிறது நீங்கள் இப்போ நீங்கள் யாருக்கும் பூ சுத்துங்கோ அப்படி இல்லை. ஆகவே முக்கியமாக தொகுப்பாளர்கள் இன்னும் ஒரு தொகுப்பாளரை வந்து உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து நின்று கொண்டு உங்களோட நிகழ்ச்சிக்கு வாங்கன்னு சொன்னால் அவர்கள் நின்று வாரது, உங்களை பார்த்தா அவர்களும் பிஸின்னு சொல்வார்கள். ஆகவே தொகுப்பாளர் பக்கத்தில் ஏனையவர்கள் பக்கத்தில் இன்றைக்கு சற்று நேரத்தில் லெனிட்டா அவர்கள் ஜெயரட்னம் அவர் வர இருக்கிற ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு முறை ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்கோ தாங்கோ நேவஸ் அவர்களே.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி வாணிமோகன் அவர்களே. பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் இன்று தகை தகை. என்னுடைய தகை ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆகின்றது. தகை தகை என்பது அழகு, குணம், அன்பு, பெருமை, சிறப்பு, தடை, தகுதி என்று பல சொற்களை கொண்டு வருகின்றது. தகை என்பது பெருமை, சிறப்பு, தகுதி என்ற பொருளில் வருகிறது. ஒருவரை ஒரு உயர்ந்த பதவியில் அமர்த்துவதற்கு அவர் தகமை உடையவர் என்று சொல்லப்படுகிறது. ஒருவரை நாங்கள் ஒரு பதவியில் அமர்த்துவதற்கு அவருக்கு எல்லா விதமான தகுதிகளும் இருப்பதை தகை தகை என்று சொல்வோம். தகமை, தகைமை, தகை என்று சொல்லப்படுகிறது. தகம் நற்குணம் கொண்டு அனைவரையும் அன்புடன் நடத்தும் ஒரு தகை, அவரை பெரும் தகை என்று சொல்லுவார். அவர் ஒரு பெரும் தகையான மனிதர், பெருமை மிக்கவரான மனிதர் என்று சொல்லப்படுகிறார். குறிப்பாக எல்லா பெருமையான பெருமை பெருமையோடு நாங்கள் சிறப்பிக்கக்கூடியதான ஒரு மனிதர்.
பெருந்தகை. ம்
அவர் அவர் அவரை தகைமையுடையவர். எல்லா எல்லாவற்றுக்கும் இவர் தகைமையுடையவராக இருக்கின்றார். தகை என்றது அதை தான் நான் இவ்வளவு தான் மணி நான் எடுத்தேன். தகுதியுடையது, சிறப்பு, மற்ற தடை என்ற ஒரு சொல் வருகிறது, அதுக்கெல்லாம் அந்த எதிர்ச்சொல்லாக இருக்கின்றது. அழகு, குணம், அன்பு, பெருமை, திறப்பு. தடை என்றது ஒரு தகைமைந்து தடைக்கும் வருகின்றது அந்த சொல்லு. அது என்னென்று எனக்கு நான் பார்க்கையில நான் இவ்வளவுதான் நான் மணி எடுத்தேன். தகைமை.
சரியா, நன்றி
அன்புடையோர், அன்புடையோர் தகைமையுடையோர். அன்புடையார் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தகைமையுடையவராக வாழக்கூடியவர் அன்புடையோர் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகன்.
வாங்க.
அனைத்து பாமுகர்களுக்கும் இன்றைய பாமுக பொருட்சொல் தகை தகை. எனது ஆக்கம் ஐயாயிரத்தி முப்பத்தி நாலு.
தகை. முகத்தின் அழகிலும் பார்க்க உள்ளத்து அழகு சிறப்பு. அழகு ஒரு பதம் இருக்கு வாணி.
ஆ.
தகை. கொரோனா தொற்று காரணத்தால் முகக்கவசம் அணிந்து தம்மை காப்பாற்றினார்கள் பலர். முகக்கவசம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. தகை. வெயில் காலத்தில் தாகம் அதிகமாக இருக்கும், நிறைய அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். தாகம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. தகை. நோய் வந்தவர்கள் பலவீனமாக போகின்றார்கள். இளைப்பு, தளர்வு, தளர்ச்சி என்பன அதிகம் காணப்படும். தகைக்கு இளைப்பு இருக்கு, தளர்வு இருக்கு, தளர்ச்சி இருக்கு. தகை. பாடசாலையில் வகுப்பேற்றும் போது தகுதியுடையவர்கள் பார்த்து வகுப்பேற்றம் செய்வார்கள். தகை. பாமுகத்தில் பல நிகழ்ச்சிகள் இடம்பெறுவது சிறப்பு பெருமையுமாகும். சிறப்பென்று ஒரு பதம் இருக்கின்றது. தகை. திருமணம் செய்வோர் ஆண் பெண் இருவர் பொருத்தம் பார்த்துத்தான் செய்து வைப்பார்கள். பொருத்தம் என்று ஒரு பதம் இருக்கின்றது.
பாம் இருக்கா?
தகை. துண்டு துண்டாக மீனை வெட்டி பொரித்தோ சமைத்தோ சாப்பிடுவார்கள். துண்டு துண்டு என்று ஒரு பதம் இருக்கின்றது.
ஓ, தகைக்கு. சரி, நன்றி.
நன்றி.
நன்றி. வஜிதா வணக்கம்.
வணக்கம் வாணி. எனக்கு ஒண்ணும் தெரியா, எல்லாத்தையும் அவங்க சொல்லிட்டாங்க.
பயிற்சி செய்த நீங்களா?
ஆ ஓ, விளங்கல.
உடற்பயிற்சி செய்ததா?
ஓ, செய்து கொண்டுதான் இருந்தது.
அப்ப சத்தத்தை காணாம ஒன்றையும் சொல்லல.
கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்குது. சின்ன சத்தம் பக்கத்துல நிக்கிறாரு, சத்தம் கேட்க கொண்டு.
சரியா, நன்றி. நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். இன்றைய நாளுக்கான தினக்கவி இதோ வருகின்றது. வணக்கம். இன்றைய நாளுக்கான பாமுக தினக்கவி ஆ ஒன்பது நிமிடங்கள் இருக்கின்றது, சற்று காத்திருங்கள். ஜெயா நடேசன் அவர்கள் வருகின்றார். வாருங்கள், வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து பாமுகம் மனித நடேசன். தினமொரு பாமுக கவி கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது. எனது ரெண்டாயிரத்தி எழுபத்தைந்தாவது ஆக்கமாகும். தமிழின் வழிகாட்டி திருவள்ளுவர். இரு வரிகளில் அழகாக குறித்து உலகை புடமிட்டு எழுதிய வித்தகரே, ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை பல கோடி அர்த்தங்கள் கிடை விதைத்தவரே, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என முப்பாலையும் முழுமையாக முகூர்த்தவரே, முழு அற்புதங்களை பொழிந்தவரே, உலக மொழிகள் பல மொழிகளை மொழிபெயர்த்தவரே, உலகம் போற்றும் மக்களை அறிய வைக்க வைத்தனரே, எல்லோர் கைகளும் தவழும் நன்னூலே, இளையோருக்கு போட்டி போய்த்து பாடுவரே, எந்த சமய எந்த சமயத்திலும் குறள் வரிகள் குறையவில்லையே, அழியா வரலாய் வரலாறாய் வழிகாட்டியாய் திகழ்வது சிறப்பன்றோ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பது சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. ஆசிரியம் போற்றுவோம். ஆலயம் போன்றதோர் கூடம் அன்னை போல் ஓர் தெய்வம். ஆலயம் போன்றதோர் கூடம் அன்னை போல் ஓர் தெய்வம். ஆசு நீக்கி அல்லல் போக்கி மாசிலா கல்வி தந்தார். ஆசு நீக்கி அல்லல் போக்கி மாசிலா கல்வி தந்தார். கூடியே கற்க பள்ளி சென்றோம், கூடியே கற்க பள்ளி சென்றோம். குவலயம் செழிக்க அறிவு கண்டோம், குவலயம் செழிக்க அறிவு கண்டோம். நட்பெனும் செடியும் பூத்து நிற்க நல்லதொரு வாழ்வு நமக்கே என்றோம். நட்பெனும் செடியும் பூத்து நிற்க நல்லதொரு வாழ்வு நமக்கே என்றோம். எழுத்தும் கணக்கும் கண்களாய் ஏழ்மை விலக்கும் இன்பமாய் கற்க கற்க ஊருமே பாரும் கல்வி எனும் அறிவு கண்ணால். எழுத்தும் கணக்கும் கண்களாய் ஏழ்மை விலக்கும் இன்பமாய் கற்க கற்க ஊருமே பாரும் கல்வி எனும் அறிவு கண்ணால். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan பாமுகம் ஜெர்மனி
நேவிஸ் பிலிப்ஸ் தாங்க.
வணக்கம் வாணி.
தியானடேசன் தினமொரு பாமுக.
பாமுக உறவுகளுக்கு அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு தகைமை என்ற தலைப்பில் நான் இன்று திகை தினக்கவி எடுத்திருக்கின்றேன்.
வணக்கம்.
தகைமை, தகை என்றால் தகைமை இன்றைய பொருளோடு நான் தொகுத்து தகைமையை கொண்டு வருகின்றேன்.
சரி சரி.
தகைமை என்பது சிறப்பு, தகைமை என்பது சிறப்பு, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. தகைமை என்பது சிறப்பு, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பணத்தில் அல்ல குணத்தில், புகழில் அல்ல பண்பில். தகைமை பணத்தில் அல்ல குணத்தில், புகழில் அல்ல பண்பில். பண்புடையோர் தகைமையுடையோர் தகுதியும் பெருமையுமாய், பண்புடையோர் தகைமையுடையோர் தகுதியும் பெருமையுமாய் அழகோடு அறிவோடு செயலாற்றுவோர். பண்புடையோர் தகைமையுடையோர் தகுதியும் பெருமையுமாய் அழகோடு அறிவோடு செயலாற்றுவோர். தகைமையுடையோரை போற்றுவோம் வாழ்த்துவோம். தகைமையுடையோரை போற்றுவோம் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம். ஆ மூவரின் ஆசிரியம் போற்றுவோம். சிவதர்சனி அவர்கள் நீங்கள் தகைமை, ஜா நடேசன் அவர்கள் வள்ளுவர் பற்றி எடுத்து வந்திருந்தார்கள். மிக சிறப்பான வரிகள் மூவரின் கவிக்கும் நன்றி. வஜிதா பத்மினி அவர்கள் எதுவும் கேட்டதை சொல்லலாம்.
வணக்கம் வாணிமகளே, அனைவருக்கும் வணக்கம். தியானதேசனும் வள்ளுவரும் மற்றது ரெண்டாயிரத்தி இருநூற்றி பத்தொன்பதாக ஆசிரியர் சிவதர்சினி அவர்களும் நேவிஸ் தலைமை பற்றி போட்டிருந்தார். நன்றாக இருந்தது. நாங்கள் வல சந்தோஷமாக கேட்டுக்கொண்டு இருந்தேன்.
சரி,
எல்லாருக்கும் வணக்கம், மூவருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஜெயநாடு சரண் சொல்ல போறீங்களா? நேவிஸ் சரண் சொல்ல போறீங்களா?
கல்வியை பற்றி வஜிதா முகவர் தந்திருந்தார். தியானடேசன் திருவள்ளுவர் வழிகாட்டியை பற்றி தந்திருந்தார். சிவதர்சினி ராகவன் தலைப்பு தெரியல. மூவருக்கும் வாழ்த்துக்களை குறிப்பிடுவோம்.
சிவதர்ஷினி ஆசிரியம் ஆசிரியர்
நேவிஸ் ஆ- ஆசிரியம்.
நான் நினைக்கிறேன் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினம் நினைக்கிறேன்.
எல்லாம் அந்த கல்வியோட சம்பந்தப்பட்டதா இருந்தது.
இல்லை, ஆசிரியர் ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு தான் தந்திருந்தவர் அது.
நானும் சிவதர்சினி அவர்களை ஆசிரியம் போற்றுவோம் என்ற தலைப்பில் ஆசிரியர்களை புகழ்ந்து பாடியிருந்தார். அஹ் ஜெயாக்கா வந்து திருவள்ளுவரை புகழ்ந்து அவருடைய குரல் திருவள்ளுவரை புகழ்ந்து பாடியிருந்தார். நான் தகமையுடையோரை புகழ்ந்து பாடியிருந்தேன்.
பாடியது தகமை உடையவர். சரி.
இன்றைய கவிதை
ஆசிரியர் தினம் அஞ்சாம் தேதி Vaani NadaMohan.
அதான் சொன்னேன் நான்.
ஓ ஆ
செப்டம்பர் அஞ்சு போயிட்டுது.
ஓ.
நன்றி நன்றி, வணக்கம்.
சிறப்பான கவிதைகளாக இருந்தது. த-
ஆ, மூ- மூ- ஓ.
வணக்கம் வாணி. நானும் மூணு கவிதைகளையும் கேட்டிருந்தேன். அழகான கவிதைகள், அருமையான அந்த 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 கருத்தோட்டமாக இருந்தது. ஜியாக்கா திருவள்ளுவரை பற்றி சொல்லியிருந்தார். எல்லா மதங்களுக்கும் எல்லா சமயத்த எல்லா அந்த சமூகத்தவர்களுக்கும் தேவையான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறதை கூறியிருந்தார். அது உண்மைதான். மதங்களை கடந்து அந்த என்ன ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது அந்த இடத்துல இருக்கிறது. அதை அழகாக சுட்டிக்காட்டினார். சிறப்பான வாழ்த்துக்கள். சிவதர்சினி ஆசிரியரை ஆசிரியம் போற்றுவோம், ஆசிரியரை போற்றுவோம். உண்மை ஆசிரியர் என்று சொன்னால் குற்றம் களையவர் என்று கருத்துப்படுகின்றது. எங்களோட பெற்றோர்களிடம் நாங்கள் வாழ்ந்து கற்றுக்கொண்டதை ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் ஆசிரியர்கள் என்பது ஒரு தாய்க்கு சமனானவர். அந்த அந்த ஒரு கூடம், அது கல்வி கூடம் என்று சொல்றது வீடு வீடு மாய்த்தான். அவர்களிடம் இருந்து அவர்கள் எங்களை ஒரு தாயாக, இரண்டாவது வயிற்றில் சுமக்காத நெஞ்சில் சுமந்த தாய்கள் தான் ஆசிரியர்கள். அவர்கள் எங்களை எவ்வளவு அழகாக இந்த சமூகத்துக்கு அவர்கள் எங்களுக்கு ஒரு ஏணிப்படியாக இந்த உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டாக்டர் என்ஜினியர்களை நாங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்கள் எங்கோ இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த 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 படியில இருந்து ஒவ்வொரு குழந்தைகளையும் தூக்கி ஒரு தாயாக இருந்து உயர்த்தி கொண்டிருக்கின்றார். உண்மையிலே அந்த அந்த பணி என்பது ஒரு சிறப்பான அழகான ஒரு பணி. அந்த நிலையத்தில் கொண்டு வந்த சிவதர்சினி உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். தகமை இன்றைய பொ பொது சொல்லுக்கான ஒரு தலைப்பை எடுத்து அதுல வருகின்ற அந்த நல்ல விடயங்களை பற்றி நிவிசக்கா அழகாக சொல்லியிருந்தார். எப்பொழுதும் உங்களோட கவி வாசிப்பு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது, உள்ளோட்டங்கள் அழகாக இருக்கிறது. சிறப்பான வாழ்த்துக்கள் அக்கா மூவருக்கும், தொடர்ந்து வரும் உங்கள் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு வாணி உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன் என்று
நன்றி நன்றி நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற தினக்கவி மற்றும் பாமுக பொருட்சொல். நன்றி, வணக்கம்.